அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே நடைபெறும் சோக சம்பவங்கள் ஒரு தொடர் நிகழ்வாக நமக்கு வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை கடற்படை படகு மோதியதிலே ராமேஸ்வரம் மீனவர் உயிரிழப்பு, ஒருவர் மாயம் இருவர் மீட்பு என்ற நிலையை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் சுட்டு வீழ்த்தப்படுகிற அந்த கொடுமை தொடர்ந்து கொண்டே இருப்பதை வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது. இரண்டாயிரத்தி பதினேழிலே எழுநூறு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த கொடுமைகளும் நாம் நினைவிலே வைத்திருக்கிறோம். இலங்கை கடற்படையின் ரோந்து படகு ராமேஸ்வரம் மீனவரின் படகு மீது மோதி மீனவர் ஒருவர் கடலிலே மூழ்கி வியாழக்கிழமை உயிரிழந்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் நிவாரணம் அறிவித்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றுதான் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து உரிமை குரல் எழுப்பினார்கள். கச்சத்தீவு என்பது நம்முடைய உரிமை, அதை தாரை வார்த்தது சட்ட விரோதமானது என்பதை ஆதாரத்தோடு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு உச்சநீதிமன்ற வழக்குகளை மேற்கோள் காட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதிலே வாதியாக சேர்த்ததோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் தலைமையிலே, புரட்சி தலைமையில் ஐயா edapadiyar தலைமையிலே தமிழகத்திலே ஆட்சி செய்கிற போது வருவாய்த்துறை இதிலே ஒரு வாதியாக சேர்க்கப்பட்டு கச்சத்தீவை மீட்டெடுத்தால்தான் நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் மீனவர்களுடைய எதிர்காலமும் ஏன் மீனவர்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும் என்கிற அடிப்படையிலே அதற்கு ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி வந்தார்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றங்களும் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது என்கிற ஒரு நிலையிலே திமுக கூட்டணி தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் இலங்கை கடற்படை படகு மோதி இன்றைக்கு மீனவர்கள் உயிரிழக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய உரிமையை மீட்பதற்காக குரல் கொடுக்க வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று மீனவர்கள் வேதனையிலே கண்ணீரும் கம்பளையுமாக போராட்டம் நடத்துகிற காட்சி நமக்கு வேதனை அளிக்கிறது. அன்றாடம் கடலுக்கு சென்று தங்கள் உயிரை பணைய வைத்து அவர்கள் பிடித்து வருகிற மீனை இங்கே பல்வேறு தடைகளை தாண்டி அதை விற்பனை செய்து அதனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வருகிற அந்த மீனவர்களுக்கு இந்த அரசு கச்சத்தீவை மீட்கிற, அதற்காக குரல் கொடுக்கிற, அதற்காக இன்றைக்கு அழுத்தம் கொடுக்கிற நிலையிலே இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் மீனவர்களின் கோரிக்கை. நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா edapadiyar அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் இந்த கச்சத்தீவு உரிமை பற்றி மத்திய அரசு ஏன் பத்தாண்டு காலம் வாய் திறக்கவில்லை என்பதையெல்லாம் ராமநாதபுரம் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே அவர் எழுப்பிய கேள்வி மீனவர்களுக்கு ஆறுதலாக இருந்தது. அம்மா அவர்கள் வருவாய்த்துறையை இதிலே வாதியாக சேர்த்து கச்சத்தீவை மீட்பதற்கு அரசின் சார்பிலே எடுத்த முயற்சிகள், எப்பொழுதெல்லாம் சட்டமன்றத்திலே கச்சத்தீவு பற்றி கேள்வி எழுப்பப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் திமுக வெளிநடப்பு செய்துதான் அங்கே சட்டமன்றத்திலே பதிவாகி இருக்கிறது. அம்மா அவர்களும் அதற்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே மீனவர் உயிர் என்பது நாம் அவ்வளவு எளிமையாக கடந்து போய்விடக் கூடாது. அந்த மீனவர்கள் தினம் தினம் கடலுக்குள்ளே சென்று உயிரை துச்சமென மதித்து தங்கள் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிற வேளையிலே இப்படி உயிரை பறிக்கிற சம்பவங்கள் காட்டு தர்பார்கள் கடலுக்குள்ளே நடைபெறுவதை இந்த அரசு கண்டும் காணாமல் இருப்பது நமக்கு வேதனை அளிக்கிறது. ஒட்டுமொத்த மீனவ சமுதாயமும் இந்த அரசின் மீது கடும் கோபத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இனிமேல் இது போன்ற ஒரு உயிரிழப்பு சம்பவம் ஏற்படாமல் இந்த அரசு தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்குமா என்று தொடர்ந்து நடைபெற்று வருகிற, எப்பொழுதெல்லாம் திமுக அரசு பொறுப்பேற்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மீனவர்கள் இலங்கை கடற்படைகளால் சுற்றி வீழ்த்தப்படுகிற இந்த துயர சம்பவம் தொடர்ந்து கொண்டே இருப்பதை வரலாறு நமக்கு நினைவூட்டினாலும் இனி வருகிற காலங்களிலாவது இது போன்ற துயர சம்பவங்கள் நிகழாமல் இரும்பு கரம் கொண்டு இதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்று இந்த அரசு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன். அவர் கள்ள மௌனம் சாதிப்பது கச்சத்தீவை மீட்பதிலே என்ன மர்மம்? அந்த மர்மம் முடிச்சு அவிழுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சரின் கள்ள மௌனம் கலைக்கப்படுமா? ராமேஸ்வரம் மீனவர்களின் உயிர் காக்கப்படுமா என்ற கேள்விக்கு விடை தெரியவில்லை. விடையளிப்பாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.